கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் ஆய்வு பிரிவு பொறுப்பாளர் அமிதாப் துபே ஆகியோர் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை தொடர்பான வழக்கு குறித்து செய்தியாளர்களுக்கு அளித்தனர் போது பேசிய அவர்கள் நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா ராகுல் ஆகிய இருவரும் எந்த தவறும் செய்யவில்லை இந்த வழக்கை தொடுத்த சுப்பிரமணியசாமி வழக்கை திரும்ப பெற்று விடுவார் என்ற அச்சத்தில் இந்த வழக்கை தற்போது விரைவுபடுத்துகின்றனர் இந்த வழக்கில் உரிய நியாயம் கிடைக்கும் என தெரிவித்த அவர்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக போடப்பட்ட இந்த வழக்கு குறித்து மத்திய பாஜக அரசு அமலாக்கத்துறை ஆகியவற்றிற்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கின்றோம் அறக்கட்டளைகளால் ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி என்றால் அதில் தனிப்பட்ட நலன்களை செய்ய முடியாது இதில் ராகுல் சோனியா பெயரில் அதில் இருந்து எந்த பலன்களையும் பெறவில்லை பண பரிவர்த்தனைகள் இல்லை எனில் இதில் அமலாக்கத்துறைக்கு என்ன வேலை எனவும் கேள்வி எழுப்பினர் அதானி மீது அமெரிக்கா வழக்கு தொடர்ந்துள்ள நிலையில் அவர்களிடம் ஏன் அமலாக்கத்துறை விசாரிக்கவில்லை என கேள்வி எழுப்பிய அவர்கள் தமிழகத்தில் அண்ணாமலை நயினார் பேச்சை கேட்காதவர்களையும் இந்திய அளவில் மோடி பேச்சை கேட்காதவர்களையும் அமலாக்கத்துறை பயன்படுத்தப்படுகிறது அமலாக்கத்துறை தொடுக்கும் நூறு வழக்குகளில் தொன்னூற்றி ஐந்து வழக்குகள் தோற்றிருக்கின்றன சுப்பிரமணிய சாமியே மோடிக்கு எதிராக மாறிவிட்டார் இந்த வழக்கை அவர் நடத்த மாட்டார் என்பதால் மத்திய அரசு இதை கையில் கையிலெடுத்திருக்கின்றது அமலாக்கத்துறை வைத்து அதிமுகவை மிரட்டுவதாக இணைய ஊடகங்களில் செய்திகள் ஏராளமாக இருக்கின்றன எடப்பாடி பழனிசாமி ஏன் கூட்டணியை அறிவிக்கவில்லை தமிழகத்தில் அமலாக்கத்துறை விளையாடுகின்றது அதிமுக பெரிய கட்சியா பாஜக பெரிய கட்சியா எனவும் கேள்வி எழுப்பி அவர்கள் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையினை விற்கப் போவதில்லை என கட்சி சொல்லியிருக்கின்றது சட்ட ரீதியாக இந்த வழக்கை எதிர்கொள்வோம் எனவும் தெரிவித்தனர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாகவும் கோயம்புத்தூர் காங்கிரஸ் கமிட்டி சார்பாகவும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க டெவிங்லேந்து ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டியின் ரிசர்ச் என்று வந்திருக்காரு இவர் பேர் அமிதாப் தூபே இன்னைக்கு இந்தியா முழுக்க ஐம்பத்தி ஏழு இடத்துல இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்துட்டுருக்குது தமிழ்நாட்டில் மதுரையையும் கோயம்புத்தூர்லேயும் நடக்குது இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து நேஷ்னல் ஹெரால்டு கேப் என்ன அதில் என்ன தவறா அன்னை சோனியா மேலேயும் ராகுல் காந்தி மேலேயும் மற்ற முழுத்த காங்கிரஸ் தலைவர்கள் மேலேயும் தேவையில்லாத அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க இந்த கேஸை சுப்பிரமணியம் சுவாமி பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ரிஜிஸ்டர் பண்ணார் பதினோரு வருஷமாக அவரால் கேஸை சரியாக நடத்த முடியல இப்போ சுப்பிரமணியம் சுவாமியே பிரதமர் மோடி மேலே கேஸ் போடுவேன் அவரை ஜெயிலுக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொன்னோன்னா எங்கேயாவது சுவாமி கேஸை வாபஸ் வாங்கி பெட்டி அடிச்சிருவாருங்கிற பயத்தில் ஈடியை ராகுல் காந்தி மேலேயும் சோனியா காந்தி மேலேயும் ஏவி விட்டுருக்காங்க தலைவர் ராகுல் காந்தி சொன்ன மாதிரி ஏதாவது எங்கள்கிட்ட இருந்தால் தான் நாங்கள் பயப்படணும் அவங்க ரெண்டு பேரும் ஒரு தவறும் செய்யலை பதினோரு வருஷம் முடிஞ்சு பதினோரு வருஷம் பிஜேபி ஆட்சி நடந்தப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடந்ததை திரும்பி எடுத்து ஒரு கேஸுன்னு போட்டிருக்காங்க இது சட்டம் டெஃபினெட்டாக எங்களை எங்களுக்கு நியாயம் கொடுக்கும்